ஓம் சக்தி. பேரொளியே பெரும் கருணையே, பேராற்றலே பெரும் தெய்வமே, பேரின்ப ஊற்றே, பெற்ற தாயினும் சாலப்பரியும் சத்தியமே, பங்காரு பெயர் தாங்கி வந்த இறைமையே, பவவினை முடித்து பக்தர் நலம் காத்திடும் அன்னையே, நின் பதமலர் பற்றிய கரம் அகலாது துதித்து நிற்போம் என்றென்றும் நின்றனையே என்று கூறி மகளே சேனலின் இந்த நேரலை நிகழ்ச்சிக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். பங்காரு அனுபவங்களை அற்புதங்களை அனுபவித்து ஆன்ம ரீதியாகவும் உலகியல் ரீதியாகவும் தாங்கள் உயர்ந்த விதத்தை கூடியிருக்கிறார்கள் ஐந்து சக்திகள். முதலாவதாக பண்ருட்டி சக்தி பீடத்தை சேர்ந்த சக்தி சுபா தனலட்சுமி சக்தியை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. உலகமெல்லாம் சக்தி நிறை ஓக வேண்டும், ஒவ்வொரு மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி. நான் வந்து ரேஷன் கடையில ஃபர்ஸ்ட் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்க சொன்னாங்க. அப்போ வந்து நாலு பேர் காசை நான் விட்டே போயிட்டேன். பத்தாயிரம் ரூபாய் என்ன பண்றதுன்னே தெரியல. என் தம்பி வீடு மருவத்தூர் தான். அங்க போனேன். போன உடனே பங்காரம்மாவை பார்த்தேன். பார்த்துட்டு ஓன அழுத, நான் பத்தாயிரம் ரூபாய் எங்க இருந்து கொடுக்கறது? இப்ப சம்பளமே இப்ப நாலாயிரம் தான் வாங்கினேன். நாலாயிரத்தை வாங்கி நான் பத்தாயிரம் எப்படி கொடுக்கறது அம்மான்னு சொல்லிட்டு அழுதேன். வந்து உடனே மறுநாள் ரேஷன் கடைக்கு வரேன், அந்த பணம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்க பதிகிறவங்க வந்து பதியாம விட்டாங்க. உடனே அவங்க வந்து பதிஞ்சிட்டாங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படியே பிரச்சனையே எல்லாம் முடிஞ்சு போச்சு. நினைச்சாலே எனக்கு உடம்பு சிலுக்குது சக்தி. ரெண்டாவது வந்து சித்ரா பௌர்ணமி, அதுல கலந்துக்கணும்னு ரொம்ப நாளா ஆசை, வேள்வியில கலந்துக்கணும்னு. என்னால முடியவே இல்லை. அப்போ ஒரு வெளிநாட்டுல வந்து ஒரு சக்தி போன் பண்ணி ஒரு ஜோடி தேவை, என்னால வந்து அந்த கலந்துக்க முடியல, வேள்வியில கலந்துக்க முடியல, நீங்க வந்து கலந்துக்க முடியுமான்னு கேட்டாங்க சக்தி. எனக்கு அப்படியே ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு. பார்த்தா எங்க அம்மா பங்காரம்மா வேள்வியில உட்காந்துருக்காங்க சித்ரா பௌர்ணமியில ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க பக்கத்துலயே நாங்க உட்காந்துருக்கோம் பாருங்க. உட்காந்து அந்த வேள்வியில கலந்துக்கிட்டேன். கலந்துட்டு வீட்டுக்கு வந்தா இந்த சொல்றேன், வீடு கட்டி டியூவே கட்ட முடியாம நாலாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சுட்டு பாஞ்சாயிரம் ரூபாய் டியூ கட்டணும். என்ன பண்றதுன்னு பார்த்தா ரொம்ப என்னால முடியவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு எப்படிதான் பணம் வர வந்துட்டுனே தெரியல. பாஞ்சாயிரம் ரூபாய் டியூவும் கட்டுறேன், மேற்கொண்டு எனக்கு கை செலவுக்கும் வீட்டு காசும் எல்லாமே அருள் கிடைச்சது. அது மாதிரி என் பொண்ணெல்லாம் நான் படிக்க வைப்பேனா, என்ன பண்ணுவேன், இந்த காசை வச்சுட்டு எப்படி குடும்பம் பண்ண போறேன்னு நினைச்சேன். பாப்பாவை நல்ல இடத்துல காலேஜ்ல சேர்த்தேன். வருஷத்துக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கட்டணும். நாலு வருஷம் எட்டு லட்ச ரூபாய் கட்டி பிள்ளைய படிக்க வச்சு அவளை வந்து அந்த காலேஜ்லயே வேலை வாங்கி கொடுத்து இன்னைக்கு காஞ்சிபுரத்துல நல்லபடியா வேலை செய்யறாங்க. என்னைக்கு அவனை அம்பா பங்கார அம்மாவை பார்த்தனோ அன்னையில இருந்து என் வாழ்வு வெற்றி தான். என் வீட்டுல என் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு அப்பப்போ அசிங்கப்படுத்துவாரு. என்ன பண்ண போறோமோ ஏது பண்ண போறோமோன்ற நேரத்துல செவ்வாடை போட்டாலே ஒரு பிடிக்காரு. அப்படியாப்பட்டவர் செவ்வாடை கட்டிக்கிட்டு வானம் மாலை போட்டு அம்மாட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அம்மாவை போய் அவங்களையும் பார்த்துட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதமும் வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப அதிசயம் எல்லாம் வந்து நிறைய நிறைய நடக்குது சக்தி. என்னால சொல்லவே முடியல அந்த அளவுக்கு. எனக்கு வந்து ரேஷன் கார்டுல வேலை செஞ்சவங்களுக்கு ப்ரமோஷனே கிடைக்காதுன்னுவாங்க. நான் வந்து நான் சின்ன பிள்ளையில ரேஷன் கடைக்கு போயிருக்கேன், அவங்க இன்னமும் ரேஷன் கார்டுல தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு ப்ரமோஷன் ஒண்ணு கிடைச்சது பாருங்க, அதுதான் அதை விட அதிசயம். பத்து வருஷம் கழிச்சு எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குது. நான் அம்மாட்ட பூ போட்டு கேட்கறேன், அம்மா கிடைக்குமா அம்மா, நீ போ பாத்துக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே வந்து பார்த்தா ப்ரொமோஷன். எல்லாமே ஆச்சரியப்படுறாங்க, எப்படி உனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிட்டு பத்து வருஷத்துல, நாங்க இத்தனை வருஷமா இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் கிடைக்கல, உனக்கு கிடைச்சிருக்குது கிடைக்கலையேன்னு.
உனக்கு மட்டும் எப்படி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணு அதிசயம் சக்தி. பங்காரம்மா வாழ்க, குரு வாழ்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. சக்தி ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தி உங்களுடைய இல்லறத்துல ஒரு நிம்மதியை கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு பல வீட்டுல இருக்கிற பிரச்சனை வந்து குடி பிரச்சனை தான்.
கண்டிப்பா.
அத அம்மா வந்து அற்புதமா சரி பண்ணி தராங்க.
ஆமா.
நேரடியாவும் சரி, ஆன்மீக ரீதி ஆன்மீக வைத்தியம் சொல்லியும், அதாவது இந்த குடிப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து அம்மா ரொம்ப எளிமையான மருத்துவ முறை அம்மா சொல்லியிருக்கிறாங்க. பன்னீர் திராட்சையை கையில கசக்கி அந்த அந்த சாற்றை வந்து அந்த குடிக்கணும்ன்ற அந்த நினப்பு வர நேரத்துக்கு அதை குடுக்க குடிக்க சொல்லியும், அந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, எலுமிச்சை, சாத்துக்குடி, இந்த மாதிரி பழங்களை வந்து அரை மூடி எடுத்து அது அந்த சாரோட சரி சரிசமமான அளவுக்கு வெந்நீரை கலந்து கொடுத்து அந்த குடிக்கிற நேரத்துல குடிக்கணும்னு நினைக்கிற அந்த அந்த நினப்பு வர நேரத்துல அதோட சரிசமமான அளவுக்கு சோடாவை சேர்த்து குலுக்கி கொடுத்தா அந்த குடிக்கிற நினப்பு அவங்களுக்கு குறைஞ்சிரும், போதை ஏறாதுன்னு சொல்லி இந்த மாதிரி சாதாரண வைத்தியம், ஆனா சக்தி வாய்ந்த வைத்தியம் இதெல்லாம் செஞ்சு அம்மா வந்து பழக்கத்தை விட்டுட்டாங்க.
குடிப்பது விட்டுட்டாங்க சக்தி.
அதை நீங்க சொல்லவே இல்லை பாருங்க.
ஆமா, ஆமா சக்தி, அதிசயமா நினைச்சாலே.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிறைய பெண்கள் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை அதுதான். அந்த பிரச்சனை இல்ல, அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி உங்களை வந்து இன்னைக்கு வாழ வச்சிருக்காங்க.
ஆமா
பொண்ணுக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்காங்க, நல்ல வேலையை கொடுத்திருக்காங்கன்னு சொன்னீங்க. நீங்க ஆசைப்பட்ட வகையில சித்ரா பௌர்ணமி வேள்வியும் அம்மா கூடவே உட்கார வச்சு செய்ய வச்சிருக்காங்க.
ஆமா சக்தி. ஆமா சக்தி, வந்து குடிக்க.
ஆஹ் நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல இவ்வளவு இவ்வளவு தூரம் டியூ கட் பதினாலாயிரம் ரூபாய் டியூ கட்டி நீங்க இந்த அளவுக்கு ஒரு வீட்டுல குடியிருக்கிறீங்க, நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றீங்கன்னா அதுக்கு பங்காரமா தான் காரணம். அந்த அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
அடுத்ததா கோயம்பேடு மன்றத்தை சேர்ந்த சக்தி திருமதி வைரம் அம்மா ரொம்ப ரொம்ப அற்புதமான அனுபவங்களை சொல்றதுக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. விடிய காலம்பர வழிபாடு ஆயிரத்தி எட்டு நாள் ஆயிரத்தி எட்டு படிச்சா உன்னுடைய சந்ததியே காப்பேன் மகனேன்னு அம்மா சொல்றாங்க. அந்த விடிய காலம்பர வழிபாட்டை ஆயிரத்தி எட்டு நாள் படிக்கிற அந்த அந்த வழிபாட்டை, அதாவது ஒரு மிகப்பெரிய சாதனையாளர், ஆன்மீக சாதனையாளர், மந்திர உபாசனை செய்யறவங்களே மிகப்பெரிய சாதனையாளரா நம்ம இன்னைக்கு சந்திக்கிறோம். அப்ப அவங்க அவங்களோட வாழ்க்கையில அம்மா எத்தனை விதமான அற்புதங்களை நிகழ்த்தி இருப்பாங்க. வாங்க, ஆவலோட இருக்கிற அவங்களோட சேர்ந்து கேட்க.